வணக்கம் எனது அன்பு நண்பர்களே, யூடியூப் வாடிக்கையாளர்களே, தமிழ் கூறும் நன்மக்களே. இன்று ஒரு பழமையான மனிதர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பிறந்தவர், எவ்வாறு திருமணம் செய்தார்கள் என்ற அடிப்படையில் சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறது. அதை உங்கள் முன் பகிர்வதற்காக லக்கமநாயக்கன்பட்டி அப்படிங்கிற வெள்ளக்கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்திலிருந்து வந்த நமது நண்பர் கௌதம் அவர்களுடைய அனுமதி பெற்று இந்த பதிவை உங்களுக்கு செய்கிறேன். ஒரு சில ஆச்சரியங்கள்லாம் இந்த பதிவில் இருக்கிறது. அதை தயவு செய்து நாம் தமிழ் கூறும் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் வருகிறேன். நன்றாக கவனியுங்கள். நாம் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். ஜோதிடர்கள் என்ற போர்வையில் அவரவர் அவரவருக்கு தெரிந்த விஷயங்களை சொல்லிக்கொண்டு நம்மளையும் ஏமாற்றி அவர்களும் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். தனது வாடிக்கையாளர்களுக்கு திருமணம் செய்ய முடியாமல் கெட்ட பேர் வாங்குவதும் இல்லாமல் எவரையும் திருமணம் செய்து விடா விடாமல் தடுப்பதே அவர்களுடைய வேலையாக இருக்கிறது. அதற்கொண்டாக அதன் முதலாக இந்த பதிவு உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். சிவசுப்பிரமணியன் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பத்து பதினெட்டு ஏஎம் ஈரோடில் பிறந்திருக்கிறார் ஐயா. அவர் பிறக்கும்போது லக்னம் கும்ப லக்னம், ராசி சிம்ம ராசி. மற்றபடி தோஷம்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு அமைப்பும் இல்லை. நல்லா இருக்காங்க ஐயா ஜாதகம். பிறக்கும்போது சுக்கிர தசை ரெண்டு பத்து இருபத்தெட்டு, அப்புறம் சூரியன் ஆறு, அப்புறம் ப சந்திரன் பத்து, அப்புறம் செவ்வாய் ஏழு, பத்து பதினாறு ஏழு இருபத்தி மூணு, இது ஒரு ரெண்டு இருபத்தி எட்டு. கிட்டத்தட்ட ராகு தசை எட்டு பதினெட்டு ஏழு இருபத்தஞ்சு, ராகு தசையில தான் இவருக்கு கல்யாணம் ஆகுதுங்க. நல்லா கவனிங்க. இவர் கல்யாணம் பண்றாரு, எந்த வயசுலையும் கவனிக்கணும். இவருக்கு திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நடக்குதுங்க. நல்லா கவனிக்கணுங்க. திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நடக்குது. இருபத்தி ஒன்பதுக்கு அறுபத்தி ரெண்டுக்கு இடையில முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சுதான் ஐயா திருமணம் செய்யறாங்க. நல்லா நீங்க கவனிக்கணும்.
இந்த ஜோசியர்கள் தோஷம்னா லேட்டா திருமணம் பண்ணுங்க, லேட்டா திருமணம் பண்ணுங்க, லேட்டா திருமணம் பண்ணுங்கன்னு சொல்றாங்களே, அதற்கு எந்த அடிப்படை காரணமும் இல்லை என்பதற்காகவே இந்த பதிவை கொடுக்கிறேன். இவருக்கு எவ்வித தோஷமும் இல்லை. ஏழு கூடையவர் பதினொன்னில் இருக்கிறார், லக்னாதிபதியும் பதினொன்னில் இருக்கிறார். எல்லாமே நல்ல நிலையில இருக்கக்கூடியவருக்கு முப்பத்தி மூணு வயதில் தான் திருமணம் ஆகிறது. இதற்கு என்ன காரணமாக இருந்திருக்கும்? மெதுவாக செய்வோம், தாமதமாக செய்வோம், இப்பொழுது என்ன அவசரம் என்ற அடிப்படையில் வேணும் என்றால் இது தாமதமாகி இருக்குமே தவிர மற்றபடி ஜோசியர்கள் சொல்லி எல்லாம் இது தாமதமாகவில்லை. எனவே இங்கு வந்து தாமதம் என்ற அடிப்படையில் ஒரு நல்ல ஜாதகம், ஒரு தோஷமற்ற ஜாதகத்துக்கு திருமணம் தாமதமாயிருக்கு. அன்பு நண்பர்களே, இந்த சந்திரன் எல்லாம் தாமதத்தை தரக்கூடிய கோள் அல்ல, அவர் வேகத்தை தரக்கூடிய கோள். எனவே இங்கு தாமதமாயிருக்கிறது. உங்களுக்கு முன் ஒரு கருத்து வைத்திருக்கிறேன். சரி, அடுத்தாற்போல் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் திருமணம் செய்தார் என்றால் யாரை என்றால் இவரை திருமணம் செய்திருக்கிறார், பிரகதாம்பாள் என்பவரை. பதிமூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அந்த அம்மா பிறந்திருக்காங்க. நல்லா கவனிக்கணுங்க, பதிமூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்த இருவருக்கும் உள்ள வயது வித்தியாசத்தை நீங்கள் முதலில் அறிந்து கொள்ளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஏறக்குறைய பதினெட்டு வயது வித்தியாசத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை தான் இவர் திருமணம் செய்திருக்கிறார். இவருக்கும் இவர் மனைவிக்கும் வித்தியாச வயது வந்து பதினெட்டு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அன்பு நண்பரே. இவர்கள் இருவருக்கும் வயது வித்தியாசம் பதினெட்டுக்கு மேல் வைத்துக் கொள்ளுங்கள். ரைட். இவருக்கு திருமணம் நடக்கிறது. இவருக்கு திருமணம் நடக்கும் பொழுது இவருக்கு வயது என்ன என்று பார்க்க வேண்டும். இவருக்கு முப்பத்தி மூணு வயதை நாம் பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிறந்த பிரகதாம்பாளுக்கு திருமணம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஏறக்குறைய பதினைந்து வயதுக்கும் கம்மியாக. பதினைந்து வயதில் இவருக்கு திருமணம் நடக்கிறது. அன்பு நண்பர்களே கவனம். பதினைந்து வயதில் இந்த பிரகதாம்பாளுக்கு திருமணம் நடக்கிறது. இவருக்கு முப்பத்தி மூணு வயதில் திருமணம் நடக்கிறது. இருவருக்கும் வயது வித்தியாசம் பதினெட்டு. சரி, இவருக்கு திருமணம் பதினெட்டு வயது பதினைந்து வயதில் நடக்கிறது என்றால் இவர் பிறந்தது மூல நட்சத்திரம். இவர் பிறந்தது மூலம் நட்சத்திரம் ஐயா. இந்த மூல நட்சத்திர பொண்ணுக்கு பதினைந்து வயதில் திருமணம் நடந்திருக்கிறது. நட்சத்திரத்தில் இவர் திருமணம் செய்யும் போது மாமனார் இருக்கிறார். மாமனாருக்கு எந்த பங்கமும் ஆகவில்லை. எனவே பதினைந்து வயதில் ஒரு மூல நட்சத்திர பெண்ணுக்கு திருமணம் நடந்திருக்கிறது. முப்பத்தி மூணு வயதில் இவர் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். மூலம் நட்சத்திரத்தில் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். இருவருக்கும் திருமணம்.
சரி, ஓகே, திருமணம் நடந்திருக்கிறது. இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் இவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் திருமணம். முதல் பெண் குழந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பெண் குழந்தை பிறக்கிறது. இரண்டாவது ஆண் குழந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஆண் குழந்தை பிறக்கிறது. கூறிய இவர்கள் நம் ஜோதிடர்கள் தற்காலத்தில் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய எந்த அடிப்படையாவது இங்கு இருக்கிறதா பாருங்கள். வயது வித்தியாசம், மூல நட்சத்திர பெண், பதினைந்து வயதில் திருமணம், முப்பத்தி மூணு வயதில் திருமணம். நன்றாக இன்னொன்றையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். இவருக்கு பதினைந்து வயதில் திருமணம் ஆகியிருக்கிறது, தற்பொழுது உயிருடன் இருக்கிறார். இந்த பதினைந்து வயதில் திருமணமானவருக்கு லக்னத்தில் கேது, ஏழில் ராகு. லக்னத்தில் கேது, ஏழில் ராகு. கணவருக்கு எவ்வித அமைப்பும் இல்லை, நன்றாக வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். நன்றாக கவனிக்க வேண்டும். ராகு கேது தோஷம் என்றால் திருமணம் தாமதம் தாமதம் என்கிறீர்களே, அங்கு இது இல்லை. இந்த அம்மாவுக்கு பதினைந்து வயதிலேயே திருமணம் ஆயிருக்கிறது. லக்னத்தில் கேது, ஏழில் ராகு. அந்த ஏழு கூடிய சுக்கிரன் மூணில், அந்த ஏழு கூடிய செவ்வாய் இந்த அம்மாவுக்கு பதினொன்னில் இருப்பதால் கணவருடன் வாழ்க்கை நன்றாக இருந்திருக்கிறது. எனவே எனவே இங்கு தோஷம் என்பதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. இங்க பாருங்க, கேது ராகு, இவருக்கு ராகு கேது தோஷம் இல்லை. அன்பு நண்பர்களே, இங்க லக்னத்துல கேது, ஏழுல ராகு. இங்க லக்னத்துல கேதும் இல்ல, ராகும் இல்ல, ரெண்டுல கேதும் இல்ல, ராகும் இல்ல. தோஷம் உள்ள ஒரு பெண்ணுக்கு தோஷமற்றவரைத்தான் திருமணம் செய்திருக்கிறார்கள். அவர்களும் நன்றாக வாழ்ந்து அறுபத்தி எட்டில் ஒரு குழந்தை, எழுபத்தி நாலில் ஒரு குழந்தை என்று பெற்றெடுத்திருக்கிறார்கள். அன்பு நண்பர்களே, ஒன்றை நாம் இந்த ஜோதிடத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். அக்காலத்தில் வாழ்ந்தவர்கள் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற அடிப்படையில் நடந்த திருமணம், அதில் இயற்கை தன்னுடைய பங்கை செய்திருக்கிறது. இவருக்கு தசா புத்திகள் பாவகங்கள் அடிப்படையிலே அனைவருக்கும் வேலை செய்யும். நாம் நினைப்பது போலெல்லாம் கிடையாது. நாம் நினைப்பது போலெல்லாம் தோஷத்துக்கு தோஷம்தான் செய்ய வேண்டும், மூல நட்சத்திர பொண்ணுக்கு மாமனார் இருக்கக்கூடாது, ராகு கேது தோஷத்துக்கு ராகு கேது தான் தோஷம், நாம் வயது வித்தியாசம் அதிகமாக இருந்துவிடக் கூடாது என்ற அனைத்து கருத்துக்களுமே அக்கால திருமணத்தில் உடைக்கப்பட்டிருக்கிறது. தற்கால ஜோதிடர்கள் தங்களுடைய வா தங்களுடைய ஆய்வு சிந்தனை எதுவும் இல்லாத காரணத்தினால் அவர்கள் அவர்கள் வாய்க்கு வந்தபடியெல்லாம் ராகு கேதுக்கு ராகு கேது, செவ்வாய்க்கு செவ்வாய் என்று தோசை சொல் தோஷத்துக்கு தோஷம் திருமணம் செய்தால்தான் நல்லா இருக்கவே முடியும். இதால் தோஷம் என்றால் உங்கள் குழந்தைக்கு கணவர் இறந்து விடுவார், மனைவி இறந்து விடுவார், பெண் இறந்து விடும் என்றெல்லாம் பொய்யை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நடப்பது நடக்கும், அது தசா புத்தியின் அடிப்படையில் பாவகத்தின் அடிப்படையில் நடக்கும்.
நடப்பதை நிறுத்த எந்த ஜோதிடர்னாலையும் முடியாது. அதை புரிந்து கொள்ளுங்கள் நன்மக்களே, தமிழ் கூறும் நன்மக்களே, புரிந்து கொள்ளுங்கள். நடப்பதை நிறுத்துவதற்கு எந்த ஜோதிடருக்குமே அறிவு கிடையாது எனும் பொழுது இவர்கள் நடந்துவிடும் என்று ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்த தோஷத்துக்கு dhosam, தோஷத்துக்கு dhosam என்று அதெல்லாம் கிடையாது. இங்கு மீறி இருக்கிறது. நன்றாக கவனியுங்கள். இருவருக்கும் பதினெட்டு வயது வித்தியாசம். இந்த அம்மாவுக்கு பதினைந்து வயதில் திருமணம், அதுவும் மூல நட்சத்திரம், அதிலும் லக்னத்தில் கேது, ஏழில் ராகு. அந்த அம்மாவுக்கு அறுபத்தி எட்டில் ஒரு பெண் குழந்தை, எழுபத்தி நாலில் ஒரு ஆண் குழந்தை. இன்றும் உயிருடன் நன்றாக அந்த லக்கமநாயக்கன் பட்டியில் இருக்கிறார்கள். அன்பு நண்பர்களே, இவை போல் பல்வேறு ஜோதிட செய்திகளை உங்கள் முன் தர வேண்டும். கண்டிப்பாக தருவேன். இங்கு நன்றாக இங்கு எத்தனை விதிகள் மீறப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு தோஷமற்ற ஜாதகத்துக்கு முப்பத்தி மூணு வயதாகிவிட்டது திருமணம் ஆவதற்கு. தோஷ jadagam என்றால் திருமணத்தை தள்ளி போடுங்கள் என்ற விதி இவருக்கு ஒர்க்காகவில்லை. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் தோஷமற்றவர். ஆனால் முப்பத்தி மூணு வயது தான் திருமணத்துக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஒன்று, இந்த இந்த அம்மாவுக்கு வந்து லக்னத்தில் கேது, ஏழில் ராகு, பதினைந்து வயதில் திருமணம் செய்திருக்கிறார். நன்றாக கவனிக்க வேண்டும். நாகதோஷம் இங்கு அடிபட்டிருக்கிறது. மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அவருக்கும் பதினைந்து வயதில் திருமணம் நடந்திருக்கிறது. மாமனாரும் உயிருடன் இருந்திருக்கிறார். அதற்கு பின்னர் இவருக்கு நடந்த திருமணம் பதினைந்து வயதில் நடந்திருக்கிறது. இருவருக்கும் வயது வித்தியாசம் பதினெட்டு வருடங்கள். இவர்களுடைய அமைப்புப்படி இந்த ஜாதகர் தங்களுடைய தசாபுத்தியின் அடிப்படையில் தான் பிறந்திருக்கார். இவருக்கு கல்யாணமாகும் போது இந்த அம்மாவுக்கு சுக்கிர திசை நடந்திருக்கிறது, இவருக்கு ராகு திசை நடந்திருக்கிறது. ராகு மூணாம் பாவத்தில், அதே போல் சுக்கிரனும் மூணாம் பாவத்தில் இவருக்கு நடந்திருக்கிறது. நல்லபடியாக இல்லற வாழ்க்கை வாழ்ந்து அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு நண்பர்களே, இந்த கருத்தை உங்கள் முன் வைக்கிறேன். இங்கு மீறப்பட்ட விஷயங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ராகுகேது தோஷம் இல்லை. இருவருக்கும் வயது பதினெட்டு வயது வித்தியாசம். என்ன, இவர் தோஷமற்றவருக்கு தாமத திருமணம், dhosam உள்ளவருக்கு விரைவில் திருமணம். என்ன, இந்த நாக dhosam இங்கு இல்லை. இரண்டாவது, இவர் மூல நட்சத்திரம். திருமணம் செய்யும் போது மாமனார் உயிருடன் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இத்தனை கருத்துக்களையும் நாங்கள் உங்கள் முன் வைப்பதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னவெனில், இதெல்லாம் வெளியே சொல்வதற்கெல்லாம் இங்கு யாரும் இல்லை. இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அன்பு நண்பர்களே, வணக்கம், வணக்கம், வணக்கம்.